உன்னில் கரைய ஆசை காதல் கதை. அவளது பெயர் நந்தினி. ஒரு காலையில் கடற்கரையின் அருகிலிருந்த சிறிய கிராமத்தில் அவள் அறிமுகம் ஆனாள். கடலின் அலைகள், சூரியன் உதித்த நேரம் அவளுக்கு எப்போதும் சாந்தி தரும் ஒரு இடம். அவளது மனதில் தனித்துவமான ஒரு கனவு இருந்தது. கடல் மெல்ல மெல்ல அவளுடைய வாழ்க்கையை மாற்ற வேண்டும் என விரும்பினாள். அப்போது அந்த கிராமத்தில் இருந்து சில கிலோமீட்டர் தொலைவில் ராகுல் என்ற இளம் கலைஞர் வாழ்ந்தான். அவன் ஒரே நோக்கம் கடலின் அழகை அவரது கலைப்படைப்புகளில் வடிப்பது. அவன் கடற்கரையில் சில மணி நேரங்கள் நின்று அலைகளை பார்த்து அவன் மனதில் உருவான உணர்வுகளை ஓவியமாகக் காட்டும். ஒருநாள் அவளும் ராகுலும் அங்கு சந்தித்தனர். ராகுல் நந்தினியின் அழகை பார்த்து வியந்தான். அவளது கண்களில் ஒரு பிரகாசம் இருந்தது. அது கடலின் அதே பரபரப்புடன் ஒத்திருந்தது. அவள் ராகுலின் ஓவியங்களை பார்த்து அவன் மனம் என்ன நினைக்கிறதோ என்று கேட்டாள். ராகுல், இந்த கடல் போன்று உன் மனமும் எப்போதும் சுழலும் என்றான். நந்தினி ராகுலின் வார்த்தைகளை மனதில் வைக்க முடியவில்லை. அவள், நான் நினைத்ததை தவிர்க்க முடியாது. என்னுடைய கண்ணோடு கடலை பார்க்கும்போது அதை எவ்வாறு மறக்க முடியும் என்று சொன்னாள். இருவரும் உணர்ந்தனர். அவர்கள் இருவரும் ஒரே பக்கம் இருந்தனர். காதல் மற்றும் கனவு ஆகியவை அவர்களை இணைத்தது. கடல் இல்லாத வாழ்க்கை இல்லை, காதல் இல்லாத வாழ்க்கை இல்லை. இதுவே அவர்கள் கதை. நந்தினி மற்றும் ராகுல் அவர்கள் கடலின் அருகில் வாழ்ந்த இடத்தில் புதிதாக அன்பும் நம்பிக்கையும் தோன்றின. அவள் உன்னில் கரைய ஆசையை கவர்ந்தாள். அவன் அவளின் வாழ்க்கையில் தேடும் கடல் வாழ்வைக் காட்டினான். இந்த காதல் கதை மகிழ்ச்சியில் முடிவடையும் ஒரு பயணமாக அந்த கிராமத்தின் பல்வகையான அழகுகளை மனதில் வைத்துக் கொண்டது.